பணம் தேவைப்படுது. அந்த மாதிரி ஐயப்பனுக்கு முருகனுக்கு மாலை ஓடும்போது மட்டும் சில பேர் காசு இல்லாமல் மனைவி கெஞ்சா கெஞ்சி அந்த மாலை ஓடுறதுக்கு இப்போ பார்ட்டி வைக்கிறேன். நாளைக்கு மாலை ஓடுறேன், எல்லாரும் வாங்கடான்னு போன் அடித்து சாயல்குடி பாரில் உட்காந்து தண்ணி அடித்து நிறைய போதையோட குருசாமிகிட்ட போய் நிற்பேன். குருசாமிட்டானா வாயை திறக்க மாட்டேன், அவர் நோத்தாங்கமான வச்சு விடுவாரு. குருசாமி அருள் ஆடி மாலை ஓடுவார். அவன் வாயை திறந்தாத்தே குப்பீர்னு அடிச்சு குருசாமி வெட்டிடுவார். ஒரே ஒரு விஷயம், என்ன அண்ணே தட்சிணாமூர்த்தி அண்ணே போன்ட்டு அப்படி யாரும் வந்திருக்கீங்களா? இல்லை ஒரு மாதிரி நீ குருசாமி தானே? நல்லா இருப்பாப்பா. என்ன இப்போ வேணாம்ட்டாங்களா? என்னாச்சு? யார் மேலே கேஸு?
இந்த வள்ளி திருமண நாடகத்துக்கு நகைச்சுவை நடிகர் அண்ணன் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு யாதவ சமுதாய சார்பாக பொன்னாடை பற்றி கௌரவிக்கின்றோம். அது சமயம் அண்ணன் வந்து ஒரு கோமாளியாக தான் நடிக்கார், பல குடும்பத்தை வாழ வைக்கின்றார். அதே போல் நம்ம ஊரில் ஒரு குழந்தைக்கு உயிர் கொடுத்திருக்கார். அதோட இளைஞரணி சேர்ந்து ஒரு உயிரை காப்பாற்றி கொடுத்தவர். அதுக்காகத்தான் அவரை பாராட்டி பாராட்டுகின்றேன். நன்றி, வணக்கம்.
ஏன் கையை கொடுக்க மாட்டிய? நான் ஆட்டி அவனை பார்க்க வந்தேன்னு நினச்சிட்டியா? விலை கட்டளைன்னு எடுப்பாங்க வரு. உண்மையிலேயே என் தம்பி மணிகண்டன் நல்ல பயதான். ஒரு வெகுளி. வெகுளினா நம்ம என்ன பேசினாலும் நகைச்சுவைக்காக ஏற்றுக்கிருவேன், குழந்தை தம்மா அழுதுருவேன். வாழ்த்துக்கள் தம்பி. பழைய காலத்து பெட்டிக்காரவெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவ்வளோ லட்சணமாக இருப்பாங்க. அவங்கெல்லாம் போய் சேர்ந்துட்டாங்க. ஆனால் இவன் பெட்டிக்காரன் மாதிரியா இருக்கேன். சாயல்குடியில் கிருணி பழம் வெட்டிக்கிட்டு ஓடுவாங்க ஒரு பஸ்ஸில், தொங்கிருச்சு முகம், சுச்சியை போட்டு கொடுப்பா எந்திரிக்கட்டும். ஆறு மணி கொண்டிருக்கின்ற அன்பு தம்பி, தம்பி பேசு குபு குபுன்னு வருது, உன் பேசு தெரிஞ்சு போக அப்புறம். ஹலோ ஹலோ ஆ சார்பு அப்படி ஆயிட்டா ஜிங்க. காவேரி நகர், புதுக்கோட்டை காவேரி நகரை சேர்ந்த டிஆர் மணிகண்டன் அவர்களுக்கு மேலச்செல்வனூர் இந்த கிருஷ்ண ஜெயந்தி விழாவை கும்பிடக்கூடிய எங்களது யாதவ பொதுமக்கள் சார்பாக பொன்னாடை ஒத்தி கௌரவப்படுத்துகிறார்கள். மிருதங்கத்து கொண்டிருக்கின்ற காளீஸ்வரன் அவர்களுக்கு பொன்னாடை ஒத்தி கௌரவப்படுத்துகிறார்கள். இங்கே தாளமித்து கொண்டிருக்கும் Pudukkottai A K Arul allround Arul தாளம் கொண்டிருக்கும் நீலகண்டன்.
அண்ணே அவர் பெருமையை சொல்லிட்டு பொன்னாடை போத்த சொல்லுங்கண்ணே.
இப்போ வேணாம், அழு வேண்டாம், அவருக்கு ஒரு துண்டை போடுங்க. இந்த யூடியூப் எடுக்கிற இந்த நாலு பேத்துக்கும் போட்டு விடுங்க. நாடக அமைப்பாளர் என் அன்பு தம்பி மேலச்செல்வன் ஒரு பூஜா கர்நாகே பூஜா டிராவல்ஸ்
சிறனே கர்ணாகையா
இருடா பூஜா டிராவல்ஸ் உரிமையாளர் நாடக அமைப்பாளர் மேலச்செல்வன் சிவா மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்ளும். பாப்பா டேய், இந்த இந்த பரிச்ச பேப்பர் யாருதுறான்னு சொல்லும் போது பள்ளிக்கூடத்தை தூக்கு வாங்கிவாரு.
உன்னை வரத்தானடா சொன்னி, நீ ஏன்டா கையை தூக்கிட்டு இருக்க?
பூஜாக்கரா நாயக
ஏ அங்கிட்டு போய் அவன் அண்ணன் டீ கடை வச்சுருக்காரு, உன்னை அறைய வாங்கி என்னை சொல்லக்கூடாது.
வேணாம்னே.
என்னடா நொக்காமட்ட இது பண்ணிக்கிட்டே இருக்க?
ஆத்தி
ஏற்கனவே கணேஷ் கோயில கேஸில் உள்ளே போயிருக்காங்க அவங்க, சும்மா இல்லை. தம்பி அவனை ஒரு அரை அறடா, உன்னை நக்கல் பண்ணுறாடா. மொட்டராக்கு முட்டை என்ன சொல்ல வர்ற?
என்னது காலி பண்ணிடுவோமா?
இவே என் தம்பியெல்லாம் வந்து சேர்றாங்க. இந்தா வந்துருச்சு அண்ணே, உன்னை நக்கல் பண்றானே இவன். இந்த நாடக உபயதாரர்கள் யாதவ சங்கம் K Raj, K Andi, P Murugan, T Pandi, S P Karuppasamy, U Malaimegam. அந்த உபயதாரர்கள் மேடைக்கு வாங்கன்னு. இந்த நாடகம் உபயம் செய்த அந்த இதயத்துக்கு கிராம பொதுமக்கள் சார்பாகவும் நாடக குடும்பத்தின் சார்பாக கோடான கோடி நன்றி அண்ணே. விளையாட்டு போட்டி நடக்கும்போது உங்களுக்கு மரியாதை செய்வாங்க. இதை நீங்கள் செஞ்சதே பெரிய புண்ணியமாக எடுக்கிறேன். அந்த கண்ணனுடைய அருள் பெற்று நீங்கள் வாழ வேணாம் அண்ணே. அப்போ இந்த யூடியூப் யாராவது ஒரு ஆள் வாங்க. என் அன்பு தம்பி நத்தின் துவ்வுன் டுவ்வு
அப்ரண்டிஸ் கம் here.
தம்பி ஆப்பனூர் ராஜசேகர் அவர்கள், தம்பி காடமங்கலம் முருகன், கண்டிலான் தங்கப்பாண்டி, ஏகநாதர் கேபிள் தட்சிணாமூர்த்தி அண்ணே, என் தம்பி எங்கிட்ட ஒரு தம்பி இருக்காரு ராமர், என் தம்பி நாலு பேத்துக்குமே ராமர் நீ வாப்பா மேடைக்கு வாப்பா வாப்பா. டேய் நாட்டில் கட்டு குளிக்க துண்டு இல்லாமல் முண்டை மாத்திட்டாங்க, இங்கே வாடா. துண்டு கிடைக்கும் போது கவிக்கிறணும்டா, வாடா. வெள்ளை துண்டுடா, ஒரு தடவை கட்டி குடிச்சிட்டு ஏழு வருஷம் துவைச்சு ஒன்றுமே அழுக்கு போகாது, இங்கே வாடா. ஆ தம்பி வாங்கப்பா. ராஜசேகர் வாப்பா. கொட்டையை சுற்றி தான் வருவார், பூசணிக்காய் உடச்சு தீவாரணை காட்டிட்டு தான் வருவேன். எம்எஸ் புதுக்குடியிருப்பு யாதவ சங்க தலைவர் முத்துக்கோனார், வயது நூத்தி ஒன்று.
அண்ணே அண்ணே
ஏய் பிறந்த நாளா? என் அன்பு தம்பி யூடியூப் சேனல் எடுத்துக்கொண்டிருக்கின்ற ராஜபாளையத்திலிருந்து வந்திருக்கிறார் கவி ஸ்டூடியோ தம்பி ராமர் அவர்களுக்கு வாழ்த்துக்கள்.
ஆத்தி பெட்டி போச்சே,
செத்த வடத்துல காலியா ஆப்பா இரு, இதை வாசிக்கிறேன், நீ எழுத்த பார்த்துக்க.
தானா வந்து மாட்டிக்கிட்டானே.
எம்எஸ் புதுக்குடியிருப்பு யாதவ சங்க தலைவர் முத்துக்கோனார், வயது நூத்தி ஒன்று. சரிதானே? யாதவ இளைஞரணி சார்பாக ஐநூத்தி ஒன்று. இங்கே என் தம்பி ராஜசேகர் ஜெய், இவன் உண்மையிலே அரைஞ்சூரி. அப்புறம் என் தம்பி இவனை நோட் பண்ணிக்க, ஆப்பனூர் ஆளை வச்சு இவனை பொழந்துரு. என் தம்பி ராஜசேகர் உண்மையிலேயே விளையாட்டுக்கு சொல்லலை, ஒரு நல்ல கலைஞனோட நல்ல ஒரு மனிதன். இன்னைக்கு நம்ம தமிழில் படித்தா இங்கிலீஷ் மீடியம் போ, ஹிந்தி படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் ஆப்பனூரில் உள்ள குழந்தைகளுக்கு போகிறான் மாணவ மாணவிகளுக்கெல்லாம் விநாயகர் மந்திரம் இப்படி சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மனுஷன்னா இவன் தான் ராஜசேகர். கைதட்டலாம். ஏன்னா எல்லாத்தையும் நான் அறிமுகப்படுத்தப்பட்டேன். உன்னை யார் தான் இங்கே வர சொன்னான்? தம்பி இவனுக்கு எதுக்குடா போட்டா?
கரச்
அவன் தகப்பன்லாம் உன்னை நக்கல் பண்ணுறான்டா.
கரச்.
இந்த டீயை இறைச்சிருவேன் விடியறதுக்குள்ளே. விடியறதுக்குள்ளே டீ புல்லு மட்டும் எட்டாயிரத்தி ஐநூறு வரலைன்னா நீ என்னென்னு கேளு. பொம்பளையை பார்த்தா குட்டி பிஸ்கட்லாம் வாங்கிட்டு வந்து தள்ளிடுவேன். எதில் விட்டேன்?
வாயில.
ஆ அண்ணே உள்ளே இருக்கு வரேன். ஒரே விஷயம், பஸ் ஸ்டாண்டில் லேய வைப்பாங்க.